Hello friends, welcome back to our channel.
நண்பர்களே, நம்ம அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்தி வந்து இன்றைக்கி கண்டிப்பாக கிடச்சிரும்னு நினச்சோம். இப்போ அந்த செய்தி கிடச்சிருச்சு. நம்ம எம்டி அவங்களுக்கு Bail வந்து கிடச்சிருச்சு, Bail வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த Bail மூலமாக எம்டி அவர்கள் வெளியே வந்துடுவார். வெளியே வந்து வெகு விரைவில் அவரோட வீடியோ நம்ம பார்த்து அவர் மூலமாக சொல்லக்கூடிய தகவல்களை தெரிஞ்சுக்குவோம்னு எதிர்பார்ப்போம். அவர் உடல்நலம் நல்லா இருக்கிறதுக்காக நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம். ஃபர்தர் அப்டேட்ஸ் என்னங்கிறத எம்டி அவர்கள் சொல்லுவாங்க. நம்ம எதிர்பார்த்து காத்துட்ருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பு சம்மந்தமாக பார்த்தீங்க அப்படின்னா கேட்டுகிட்டே இருக்கிறீங்க. பட் அது சர்வர் ஏதோ ஒரு இஷ்யூ தான். பட் வழக்கமாக அப்டேஷன் ஒர்க் நடக்கும்போது இந்த மாதிரி பேக்கப்பில் வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அதாயிருச்சுன்னா அதை சரி பண்ணுறது ஒரு சில விஷயம் ஒரு சில நேரங்களில் உடனே சரியாயிரும், ஒரு சில நேரங்களில் பண்ண முடியாது. அடுத்த வாரத்தில் மேக்ஸிமம் சரி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இது காலையில் வந்த தகவல். இப்போது எம்டி அவர்களுக்கு Bail கிடச்சிருச்சு. ஸோ ஜாமீன்தார் காட்டினோடனே நாளைக்கோ நாளை மறுநாளோ எம்டி அவர்கள் வெளியே வந்துடுவாங்க. ஸோ எம்டி வெளியே வரனால இந்த ஃபால்ட்டை கூட குயிக்காக சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட அமையலாம். ஸோ கூடிய சீக்கிரம் எம்டி அவர்கள் வீடியோவில் நம்ம என்னங்கிறத எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்குவோம். இவ்வளோ நாள் இவ்வளோ நாட்கள் பொறுமையாக இருந்த நமது உறுப்பினர்கள் எல்லாருக்கும் நல்ல செய்திகள் வர்றதுக்கு இறைவன்ட்ட வேண்டிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய் பாய்.